அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும், அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய கலாச்சார சுற்றுலாத்துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர ஷெகாவத் வந்து பாத்தீங்க சொன்னா தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. அவரை பத்திரிகையாளர்கள் வந்து கீழடி சம்பந்தமா கேள்வி கேட்கிறாங்க. கீழடி சம்பந்தமா கேள்வி கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களும் தொழில்நுட்ப ஆதாரங்களும் தேவை என்று அவர் வந்து பதிலளிக்கிறார். அதாவது கீழடி என்பது தமிழர்களின் தாய்மடி போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாம கருத வேண்டியது இருக்குது. ஏன்னு சொன்னா தமிழர்களுடைய வீரம், காதல், வியாபார வணிகம் இதெல்லாம் வந்து நம்ம இலக்கியங்கள்ல படிச்சிருக்கிறோம். ஆனா அறிவியல் நேரடியாக அதனுடைய ஆதாரமாக இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கீழடி விளங்குது. 2014ல பெங்களூரில் உள்ள ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தொல்பொருள் ஆய்வினுடைய கண்காணிப்பாளராக இருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் தலைமையிலான ஒரு குழு தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியிலிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோர பகுதிகளில் சுமார் 283 கிராமங்களில் ஆய்வு செய்யும் போதுதான் சிவகங்கை மாவட்டத்துல அந்த கீழடி பகுதியில 100 ஏக்கர்ல வந்து இங்க தமிழர்களுடைய பண்பாட்டு, அதாவது இங்க நாகரிக ஒரு வரலாறு என்பது அங்க இருக்குது அப்படின்றது தோண்ட ஆரம்பித்த பின்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 2500 ஆண்டு கால வரலாறு என்பது தமிழர்களுடைய ஒரு தொன்மையான நாகரிக வரலாறு என்பது அங்க வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து ஒன்றிய ரெண்டு அந்த அகழாய்வு நடைபெற்று கொண்டிருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாம் கட்ட அகழாய்வு முடியும் போதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனுடைய முடிவுல வந்து தமிழர்களுடைய நாகரிக வாழ்க்கை என்பது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது, 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது கண்டுபிடிக்கப்பட்ட போதே ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது அமைஞ்சிருக்குது.
ஆனா பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழக அரசாங்கம் தான் 2017ல இருந்து அதுக்கான நிதியை ஒதுக்கி அடுத்த கட்ட அகழாய்வுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நிதி வந்து செலவிடப்பட்டு அந்த பணி தொடங்கப்பட்டது. இதுவரை வந்து பாத்தீங்கன்னா 10 கட்ட அகழாய்வு என்பது முடிவப்பட்டு 11வது கட்ட அகழ்வாராய்ச்சி என்பது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தொடங்கி இருக்குது. இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இந்த இரண்டாம் கட்ட அகழாய்விலே வந்து 982 பக்கம் அறிக்கையை வந்து ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறார். அதுல தமிழர்களுடைய இந்த நாகரிக வரலாறு என்பது 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதற்கான ஆதாரங்களோடு அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த ஒன்றிய அரசு மத்திய மோடி தலைமையிலான பிஜேபி அரசாங்கம் அந்த அறிக்கையை மீண்டும் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு பார்வைட் பண்ணிடுச்சு. இந்த கீழடியில வந்து பாத்தீங்கன்னா கீழடியில முதுமக்கள் தாழி அதில் 10,000க்கு மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அந்த பொருட்கள் அனைத்தும் இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய டெக்கான் ஆய்வகம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வு ஏராளமான தொல்பொருள் ஆய்வகங்கள் இருந்தாலும் 4ஆம் கட்ட ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்ட சில பொருட்களை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புளோரிடா மாகாணத்தில் உள்ள பீட்டா அனாலிட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டு அந்த பொருட்கள் வந்து கிமு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்குது. அதாவது உலக அளவிலையும் இந்திய அளவிலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தொல்பொருள் ஆராய்ச்சி மையமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீழடி என்பது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் அதாவது சுடுமண் செங்கலை கொண்டு பெரியதும் சிறியதுமாக வீடு கட்டி நவீன கழிப்பறை வசதிகளோடு கால்வாய் தண்ணீர் செல்வதற்கான கால்வாய் வசதிகளோடு நாகரிகமாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது கீழடி கண்டெடுக்கப்பட்ட பொருள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆதார அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய எலும்பு எச்சங்கள் அதை கண்டெடுக்கப்பட்டு போது இப்ப அதை வந்து எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது 2500 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்கள் வந்து விவசாயத்துக்கு உணவுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாடுகள், அந்த எலும்புகள் வந்து மாடுகள், குதிரைகள், வெள்ளாடுகள் இதையெல்லாம் வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. இது ஏன் வந்து ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்துக்கு இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அதனுடைய முடிவுகளும் தமிழர்களுடைய தொன்மையான வரலாறுகளும் எது எரிச்சலூட்டுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, RSS உடைய இந்துத்துவ சித்தாந்தம், அந்த பாசிச சித்தாந்தம், அவர்களுடைய கோட்பாடு சொல்லக்கூடிய வேத கால நாகரிகம், சமஸ்கிருதம், ஒற்றை கலாச்சாரம், ஒரே தேசம், இதுக்கு எதிராக இந்த கீழடி ஆய்வு முடிவுகள் இருப்பதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற மனநிலையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழர்களும் நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை நாம் வந்து உயர்த்தி பிடிக்க இந்த கீழடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கீழடியினுடைய ஆய்வு முடிவுகளை நாம் அனைவரும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இதற்காக தமிழக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 18 கோடி 80 லட்சத்துல ஒரு அருங்காட்சியகம் என்பது கீழடியில் அமைக்கப்பட்டு அந்த கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் எல்லாம் அந்த ஆய்வகத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வைக்கப்பட்டிருக்குது. ஆகவே உலகமே ஒரு ஆழ்ந்து பாராட்டக்கூடிய விஷயமா வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய இந்த வாழ்வியல் முறை நவீன தொழில்நுட்ப வாழ்வியல் முறையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. இதை வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று பண்பாட்டு கிமு, அதாவது கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 1ஆம் நூற்றாண்டு வரைக்கும் மூன்று பகுதிகளாக அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரிக்கிறாரு. மூன்று பண்பாட்டு தலங்களாக தமிழர்களுடைய தொன்மையான வாழ்க்கை முறை இருந்திருக்குது அப்படின்றத ஆதாரபூர்வமாக அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த எரிச்சலின் காரணமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து இந்த அகழ்வாயிலிருந்து உடனடியாக ஒன்றிய அரசு அசாமுக்கு வந்து அவரை வந்து இங்கிருந்து அவருடைய பணியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாற்றி இருக்குது. அதுவே இந்த தமிழருடைய தொன்மையான இந்த நாகரிக வாழ்வை அனைவரும் இந்த கீழடியினுடைய அறிவியல் பூர்வமான அந்த விஷயங்களை வந்து நம்ம அனைவரும் தெரிந்து கொண்டு இந்த பாசிச சித்தாந்தத்துக்கு, RSS பாசிச சித்தாந்தத்துக்கு எதிராக இந்த கீழடியினுடைய தொன்மையான தமிழருடைய நாகரிகத்தை நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்துல வந்து கேட்டுக்கொள்கிறேன்.